ரீசெண்டா தளபதி கீர்த்தி சுரேஷோட மேரேஜுக்காக கோவா போயிருந்தாரு. அங்க ஒரு ரெண்டு பேர் கூட தளபதி பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்திருந்தாரு. அந்த போட்டோ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நல்ல ட்ரெண்டிங்ல போயிருந்தது. சோ தளபதி கூட இருந்த அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவால நடந்த கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு தனி விமானத்துல போயிருந்தாரு. அந்த கல்யாணத்துல தளபதி பாத்தீங்கன்னா பட்டு வேஷ்டி பட்டு சட்டையில சும்மா கெத்தா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம தளபதி ரெண்டு பேரு கூட அந்த ஃபங்க்ஷன்ல போட்டோ எடுத்துக்கிட்டாரு. அந்த போட்டோ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால நல்ல ட்ரெண்டிங்ல போயிருந்தது. அந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருந்தது. ஒரு பக்கம் கீர்த்தி சுரேஷோட ரிலேஷனா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையாலுமே அந்த ரெண்டு பேர் தளபதியோட பாடி கார்ட்ஸா இருக்கவங்க. ரீசெண்டா தளபதி எந்த நிகழ்ச்சிக்கு போனாலுமே இந்த ரெண்டு பேர் தான் தளபதி கூட இருக்காங்க. முக்கியமா விக்கிரவாண்டியில நடந்த அவ்வளோ பெரிய மாநாட்டுல தளபதி தொண்டர்கள் மத்தியில நடந்து போகும்போது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் கூட போனாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் துபாயில இருந்து தளபதிக்கு வேலை செய்ய மட்டுமே இங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தளபதி கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழக ஆரம்பிச்சுட்டாங்களாம். சோ இவங்க கூட தளபதி எடுத்துக்கிட்ட போட்டோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.